அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய இரக்கத்தை, அந்த இறை இரக்கத்தை தியானித்து இந்த 9 நாட்கள் நாம் நவநாள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று இரண்டாவது நாள். அன்பர்களே, இந்த 9 நாட்களும் முடிந்தவரை மதியம் 3 மணிக்கு ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து இறை இரக்க ஜெபமாலை சொன்ன பிற்பாடு இந்த இறை இரக்க நவநாளை ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய விசேஷமான விண்ணப்பங்களை எல்லாம் ஏறெடுத்து ஆண்டவரே கடைக்கண் நோக்கி பாருமப்பா என்று ஜெபியுங்கள். ஏசாயா 53 5வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார், அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஆம் அன்பர்களே, நமக்காய் காயப்பட்ட, நொறுக்கப்பட்ட, தண்டிக்கப்பட்ட ஆண்டவரை கண்முன்னே வைத்து அவருடைய இரக்கத்துக்காக ஜெபிப்போம். இந்த இரண்டாம் நாள் குருக்கள் துறவியரின் ஆத்மாக்களை என்னிடம் ஒப்புக்கொடு என்று இரக்கத்தின் ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே இந்த இரண்டாம் நாள் இந்த குருக்கள் துறவியர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் எடுத்து வைத்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நன்மையான அனைத்தும் உம்மிடமிருந்தே வருகின்றன. உம் பணிக்கென அர்ப்பணிக்கப்பட்ட அனைவருக்கும் தகுந்த முறையில் இரக்க செயல்கள் புரிய உம் அருளை நிரம்ப தாரும். அவர்களை காணும் அனைவரும் வானகத்திலுள்ள இரக்கமுள்ள தந்தையை மகிமைப்படுத்தட்டும். நித்திய பிதாவே, உமது திராட்சை தோட்டத்தில் பணிபுரிய நீர் தேர்ந்து கொண்ட குருக்கள் துறவியரின் ஆத்மாக்களை இரக்கத்தோடு கண்ணோக்கும். உம் ஆசியின் வலிமையால் அவர்களை உறுதிப்படுத்தும். உம் திருமகனின் இதய அன்பினால் அரவணைக்கப்பட்ட அவர்களுக்கு மீட்பின் பாதையில் பிறரை வழிநடத்த உம் வல்லமையையும் ஒளியையும் தாரும். எல்லையில்லா உம் இரக்கத்தை எக்காலமும் அனைவரும் ஒரே குரலில் புகழ்ந்து பாடுவார்களாக. ஆமேன். ஆமன்பர்களே, உங்கள் தேவைகள் அனைத்தையும் ஆண்டவர் சந்திக்கின்றார். உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே இரக்கத்தின் ஆண்டவர் கடந்து வருகிறார். வாரும் ஆண்டவரே, கடந்து வாரும். எங்கள் வேதனைகளையும் எங்கள் கண்ணீரையும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளையும் கண்ணோக்கி பார்த்து உருமாற்றியருளும் என்று ஜெபியுங்கள். இந்த இறை இரக்க நவநாளை இதயத்தின் ஆழத்திலே வைத்து ஜெபியுங்கள். திருச்சபையின் பரிபூர்ண பலன். நீங்கள் இந்த 9 நாள் ஜெபித்து, முடியுமானால் இந்த 9 நாளும் ஒரு சின்ன சிலுவை பாதையும் செய்துவிட்டு நல்ல பாவசங்கனம் செய்யும் பொழுது திருச்சபையின் பரிபூர்ண பலன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைப்பதாக. இறை இரக்கமே, கடவுளின் இரக்கமே மனுக்குலத்தின் நம் குடும்பத்தின் பாதுகாப்பு.